கட்டுக்கட்டாக பணமூட்டை சிக்கிய விவகாரம். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை நீக்க உச்சநீதிமன்றம் சதி செய்கிறது. வழக்கறிஞர் kapil sipil போட்ட திடீர் குண்டு. நீதிபதிகள் கொடுத்த சரமாரி குற்றச்சாட்டால் நடந்த பரபரப்பு விவாதம். வணக்கம் நண்பர்களே. டெல்லி உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர் யஷ்வந்த் வர்மா. இவரது வீட்டில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. அதை அணைக்க தீயணைப்பு படையினர் சென்றபோது அவரது வீட்டில் உள்ள ஒரு அறையில் கட்டுக்கட்டாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பண மூட்டைகளும் எரிந்து சாம்பலாகின. இதையடுத்து அமலாக்கத்துறையினர் அங்கு வரவழைக்கப்பட்டு அந்த பணத்தை கைப்பற்றி அது குறித்து விசாரணை மேற்கொண்டார்கள். அப்போது அந்த பணம் கருப்பு பணம் என்றும் தவறான முறையில் தான் சம்பாதித்த பணத்தை அவர் பதுக்கி வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை நீதிபதி பதவியிலிருந்து ராஜினாமா செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் பதவியை ராஜினாமா செய்ய மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறினார். இதையடுத்து 3 நீதிபதிகள் அடங்கிய குழு அவரிடத்தில் விசாரணை நடத்தி அந்த அறிக்கையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடத்தில் அளித்தது. அந்த அறிக்கையை அவர் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அனுப்பி சட்டப்படி நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். பின்னர் இந்த விவகாரம் மக்களவைக்கு கொண்டு செல்லப்பட்டது. குளிர்கால கூட்டத்தொடர் வரும்போது மக்களவையில் உள்ள 100 எம்பிகள் ராஜ்யசபாவில் உள்ள 50 எம்பிகளிடத்தில் கையெழுத்து வாங்கி அவரை நீதிபதி பதவியிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அவரை பதவி நீக்கம் செய்ய துணை ஜனாதிபதியாக இருந்த ஜக்தீப் தங்கர் காங்கிரஸ் கட்சி எம்பிகளிடத்தில் மட்டுமே கையெழுத்து வாங்கி கொண்டு பாஜக எம்பிகளிடத்தில் கையெழுத்து வாங்காதால் சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட புகைச்சலில் அவர் தனது பதவியையே ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் தற்போது தன்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார் யஷ்வந்த் வர்மா. அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தான் தாக்கல் செய்த மனுவில் தனது பெயரை குறிப்பிடாமல் எக்ஸ் என்று மட்டும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதோடு தனது பெயர் வெளியில் தெரிய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆனால் நீதிபதிகளோ போக்சோ குற்றவாளிகளுக்கு மட்டுமே பெயர் குறிப்பிடப்படாது, ஆனால் நீதிபதிகளுக்கு அதை பின்பற்ற மாட்டோம் என்று கூறினார்கள். அதையடுத்து இந்த வழக்கில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் kapil sipil இந்த வழக்கை திசை திருப்பும் வகையில் வாதாடி நீதிபதிகளின் கோபத்துக்கு ஆளாகியுள்ளார். அவர் வாதாடும் போது தற்போது பாராளுமன்றத்தில் யஷ்வந்த் வர்மா குறித்து விவாதிக்கப்படுகிறது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நீதிபதிகளின் நடத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க முடியாது. நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பழிவாங்க திட்டமிடுகிறார்கள். உச்சநீதிமன்றமே இதை செய்வது வேதனையாக உள்ளது. குறிப்பாக அவர் வீட்டில் தீ விபத்து ஏற்பட்ட போது பணம் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. அந்த நேரத்தில் அவரது வீட்டில் உள்ள நபர்களோ ஊழியர்களும் யாரும் இல்லை. அதனால் திட்டமிட்டு அவரை பற்றி அவதூறு பரப்புகிறார்கள் என்று கூறியுள்ளார் kapil sipil. ஆனால் அவரது இந்த கருத்துக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். அதோடு யஷ்வந்த் வர்மா வீட்டில் பண மூட்டைகளை எடுத்தபோது அவரது மகள் மற்றும் வீட்டு ஊழியர்களும் இருந்துள்ளார்கள். அது குறித்த அனைத்து வீடியோ ஆதாரமும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
ஆரம்பத்தில் 3 நீதிபதிகள் அவரிடத்தில் விசாரணை நடத்திய போது ஒத்துழைப்பு கொடுத்தவர் இப்போது அதன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று கூறுவது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். அப்படியென்றால் அவரை பற்றிய குற்றச்சாட்டு எழுந்து 3 நீதிபதிகள் குழு விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த போது அதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கலாமே. ஒரு நீதிபதியாக இருந்த அவருக்கு நீதிமன்றத்தில் நடவடிக்கைகள் தெரியாதா? அவர் வீட்டில் கைப்பற்றப்பட்டது கருப்பு பணம் இல்லை, அவர் நேர்மையாக சம்பாதித்தது என்றால் அதற்கு ஏன் அவர் உரிய வரியை செலுத்தவில்லை? அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்பதை ஏன் அவரால் சொல்ல முடியவில்லை? ஊரில் உள்ள குற்றவாளிகளுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கும் ஒரு நீதிபதியே இப்படி குற்ற செயலில் ஈடுபடலாமா என்று சரமாரியாக நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இதற்கு வழக்கறிஞர் கபில் சிபல், நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு நீதித்துறையில் எதிர்ப்பு அதிகரித்துவிட்டது, அதனால் அவரை இந்த துறையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக யாரோ திட்டமிட்டு சதி செய்துள்ளார்கள். அவர் ஊரில் இல்லாத நேரத்தில் கட்டுக்கட்டாக அவர் வீட்டில் பண மூட்டைகளை கொண்டு வைத்துவிட்டு அது அவரது பணம் என்று அவரை சிக்க வைக்க திட்டமிட்டுள்ளார்கள். இதற்கு உச்சநீதிமன்றமும் உடந்தையாக இருந்துள்ளது என்பதைத்தான் இந்த வழக்கின் போக்கு உறுதிப்படுத்துகிறது என்று உச்சநீதிமன்றத்தையே குற்றம் சாட்டியுள்ளார் வழக்கறிஞர் கபில் சிபல். இதன் காரணமாக நீதிபதிகள் கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதோடு இந்த வழக்கில் யஷ்வந்த் வர்மா குற்றவாளி என்பது நிரூபணமாகிவிட்டது. அதனால் கடைசி நேரத்தில் வந்து அவர் நீதி தவறாதவர், அவரை நீதித்துறையினர் தான் சதி செய்து குற்றவாளியாக்கிவிட்டார்கள் என்று சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதோடு தற்போது யஷ்வந்த் வர்மாவை நீதிபதி பதவியிலிருந்து நீக்குவதற்கு மக்களவையில் ஆதரவு தரப்பட்டுள்ளது. அதனால் அவரை இனிமேலும் யாராலும் காப்பாற்ற முடியாது. குறிப்பாக ஒரு நீதிபதி தாமாக தனது பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்றால் மக்களவை மற்றும் ராஜ்யசபாவில் எம்பிகளிடத்தில் வாக்கெடுப்பு நடத்திதான் பதவி நீக்கம் செய்ய முடியும் என்ற சட்டத்திட்டம் உள்ளது. அந்த நடைமுறையில்தான் தற்போது லோக்சபா ஈடுபட்டுள்ளது. அதனால் பதவி நீக்கத்திலிருந்து தப்பிக்க அவர் மனு தாக்கல் செய்து இந்த விவகாரத்தை திசை திருப்ப முடியாது என்று வழக்கறிஞர் கபில் சிபலுக்கு எச்சரிக்கை தெரிவிக்கும் வகையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆவேசமாக பேசியுள்ளார்கள். இப்படி தன்னை மக்களவையில் வாக்கெடுப்பு நடத்தி நீதிபதி பதவியிலிருந்து நீக்குவதற்கு மத்திய அரசு தயாராகி வரும் நேரத்தில் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா மனு தாக்கல் செய்திருப்பது டெல்லியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி. மத்திய பாஜக அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் போன இந்தி கூட்டணி, நீதிபதி கொடுத்த அதிர்ச்சி தீர்ப்பு. பீகார் மாநிலத்தில் 64 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. குறிப்பாக வெளி மாநிலங்களில் உள்ள பீகாரை சேர்ந்தவர்களின் பெயரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவது மற்றும் இறந்தவர்களின் பெயர்கள், போலி வாக்காளர்கள் பெயர்களை நீக்கும் பணியில் இறங்கிய இந்திய தேர்தல் ஆணையம் 64 லட்சம் பேரை நீக்கி இருப்பதாக அறிவித்த போது இந்தி கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டினார்கள். தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று தெரிந்த மக்களின் ஓட்டுகளை திட்டமிட்டு பாஜக அரசு நீக்கி உள்ளது என்று கூறினார்கள். அதற்கு பாஜகவினரோ, ஒவ்வொரு குடிமகனும் தங்களது ஓட்டுகளை ரகசியமாக செலுத்துவார்கள். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு யார் யார் ஓட்டு போடுகிறார்கள் என்பது எப்படி தெரியும்? அதோடு இது தேர்தல் ஆணையம் எடுக்கும் நடவடிக்கையாகும். இந்தியா முழுக்க இது போன்ற ஒரு நிலைதான் இருந்து வருகிறது.
அண்டை நாடுகளிலிருந்து தேர்தல் நேரத்தில் ஏராளமான போலி வாக்காளர்களை அழைத்து வந்து வாக்களிக்க வைக்கிறார்கள். இதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். இந்த நிலையில் இதற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்ட நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்திலும் ஒரு வழக்கு தொடுத்துள்ளார்கள். அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்பது தேவையான ஒரு விஷயம்தான், இதற்கு தடை விதிக்க முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். அதோடு போலி வாக்காளர்களை பட்டியலிலிருந்து நீக்குவதோடு புதிதாக வாக்காளர்களை பட்டியலில் சேர்க்கும் பணியிலும் ஈடுபட வேண்டும் என்று நீதிபதிகள் கூறியுள்ளார்கள். இதன் காரணமாக இப்போது பீகாரில் வாக்காளர்கள் சிறப்பு திருத்த பணியை செய்திருக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் அடுத்தபடியாக 2026இல் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் முன்னிட்டு பல மாநிலங்களிலும் அடுத்த கட்டமாக போலி வாக்காளர்களை நீக்கும் சிறப்பு திருத்த பணிகளை தொடங்குவதற்கு திட்டமிட்டுள்ளது. இது குறித்த செய்தி வெளியானதும் போலி வாக்காளர்களை வைத்தே வெற்றி பெற்று வரும் திமுக தங்களது அடிமடியிலேயே கை வைத்து விடுவார்கள் போலிருக்கே என்று கடும் கலவரமடைந்துள்ளது.
மக்களவையில் எதிர்க்கட்சிகளை எச்சரித்த அமித்ஷா. மக்களவையில் இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எதிர்க்கட்சிகளுக்கு விளக்கம் கொடுத்தார். ஆனால் இத்தனை நாளும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் கேட்டு அமளியில் ஈடுபட்டு வந்த எதிர்க்கட்சிகளும் அவர் சொல்லும் விளக்கத்தை கேட்காமல் கூச்சல் குழப்பம் என்று மீண்டும் அமளியில் ஈடுபட்டார்கள். இதை பார்த்து குறுக்கிட்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சிகளுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மீது நம்பிக்கை இல்லை. காரணம், வேறு ஏதோ சில நாடுகள் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்நியர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக தாங்கள் சொல்லும் கருத்துக்கள் மட்டுமே இங்கே திணிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இன்று முழுக்க எதிர்க்கட்சியினர் பொய்களை மட்டுமே அடுக்கிக் கொண்டு வந்தார்கள். நீங்கள் என்னென்ன பொய் சொன்னீர்கள் என்பதை நாளை இதே சபையில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தப் போகிறேன். பொய்களை மட்டுமே வைத்துக் கொண்டு உண்மைகளை கேட்க மறுக்கிறீர்கள். இத்தனை நாளும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் கேட்ட நீங்கள் இன்றைக்கு அதை சொல்லும் போது கேட்காமல் கூச்சலிடுவது ஏன் என்றும் ஆவேசமாக பேசி எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார் அமித்ஷா.